பசங்களா, நாம் இப்போ பிங்குவோடைய கதையை தான் பார்க்க போகிறோம். இவன் தான் பிங்கு. நான் தான் பிங்கு. இதுதான் என்னுடைய வீடு. இங்கே தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு காலையிலேருந்து ரொம்ப பசியாக இருக்கு. நான் போய் உணவை தேடி சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். பிங்கு சாப்பாடை தேடி போய்கிட்டு இருக்கான். சாப்பாடை பார்த்துட்டான். பசியில ஆர்வமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். பிங்கு சாப்பிட்டு முடிச்சதும் வீட்டுக்கு கிளம்பும்போது மழை பெய்யுது. ஐயோ, மழை அதிகமா வருதே, நான் எப்படி வீட்டுக்கு போறது? என்ன பண்றது? பக்கத்துல ஏதாவது வீடு இருக்கான்னு பார்க்கலாமா? இதுல ஒரு வீடு இருக்கு. அவர்கிட்ட தங்குறதுக்கு உதவி கேட்கறதுக்காக பிங்கு அவரை பார்க்க போய்கிட்டு இருக்கான். நான் உணவு தேடி இங்கே ரொம்ப தூரம் வந்துட்டேன். வந்த இடத்துல ரொம்ப மழையா இருக்கு. என்னால் என்னுடைய வீட்டுக்கு திரும்பி போக முடியலை. நீங்க இன்னைக்கு மட்டும் உங்க வீட்டில் தங்கிக்க எனக்கு அனுமதி தருவீங்களா? இல்லை, நான் வெளியாட்களெல்லாம் வீட்டில் தங்க வைக்கிறது இல்லை. நீ கிளம்பு. உன்னை பார்த்தாலே எனக்கு நம்பிக்கை வரல. நீ மழையிலேயே போயிடு, இல்லை வேற வீடு பார்த்துக்கோ. என்ன ஆள விடுப்பா. ஏன் இப்படி பேசுறீங்க? மழை அதிகமாக இருக்கிறதால என்னால் பறந்து போக முடியலை. அதனால தான் நான் உங்ககிட்ட உதவிக்கு வந்தேன். நான் வேற எங்கேயாவது போய் தங்கிக்கிறேன். பாவம் பிங்கு. பிங்குக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்கல. அவன் ரொம்ப சோகமா ஒரு இலைக்கு அடியில போய் தங்குறான். அப்புறம் மழை நின்னதும் அவன் தன்னுடைய வீட்டுக்கு பறந்து போயிடுறான். மாறா சாப்பிட போயிட்டு வர்றதுக்குள்ள அவன் வீடெல்லாம் வெட்டப்பட்டிருந்தது. ஐயோ, இப்போ நான் என்ன செய்யறது? என் வீடெல்லாம் போச்சே. இப்போ நான் எங்க போய் தங்குறது? ஒண்ணுமே புரியலையே. கடவுளே, நான் என்னதான் பண்றதோ தெரியலையே. ஏன் இப்படி நடக்குது எனக்கு? மாறாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எங்க போய் தங்குறதுன்னு புரியல. ரொம்ப சோகமா அந்த இடத்த விட்டு பறந்து போறான். மாறா பிங்குவை பார்க்கறதுக்காக பிங்கு வீட்டுக்கு வந்திருக்கான்.
என்னுடைய வீடை வெட்டிட்டாங்க. எனக்கு எங்க போறதுன்னே தெரியல. சுத்தி அங்க எங்கேயும் பார்த்தேன், எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. அதுதான் உன்னை தேடி வந்தேன். நீ எனக்கு உதவி செய்வியா? எனக்கு தங்குறதுக்கு இடம் தருவியா?
வெட்டிட்டாங்களா? ஐயோ, ரொம்ப பாவம். நீ என்ன பண்ணுவ இப்போ? சரி, பரவாயில்லை, நீ எத்தனை நாள் வேணா என்னுடைய வீட்டில் தங்கிக்கலாம், ஒன்றும் கவலைப்படாத. இங்கே போதிய இடம் இருக்கு, நீ இங்கேயே தங்கிக்கோ, நான் ஒன்றும் வருத்தப்படலை.
ரொம்ப நன்றி. நீ இப்படி சொல்வேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப நன்றி உனக்கு. உனக்கு ரொம்ப நல்ல மனசு பிங்கு. அன்னைக்கு நீ மழையில கஷ்டப்படும் போது உனக்கு நான் உதவி பண்ணவே இல்லை. ஆனா நீ இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்க. ரொம்ப நன்றி பிங்கு. நான் இதை என்னைக்குமே மறக்க மாட்டேன் பிங்கு. ரொம்ப நன்றி.
பிங்கு உங்ககிட்ட ஏதோ சொல்ல வரா பசங்களா, என்னன்னு கேளுங்க.
மாறன் அன்னைக்கு எனக்கு உதவி பண்ணல, அதுக்காக அவனுக்கு நான் இன்னைக்கு உதவி பண்ணாம இருந்திருந்தா அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம அடுத்தவங்களுக்கு பண்ணணும்.
பசங்களா, பிங்கு சொன்ன மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு பண்ணுங்க.